தேவ சித்தத்தை அறிய சீட்டு போட்டு பார்ப்பது சரியா இது குறித்து போதகர் கூறும் தகவல் என்ன என்பது பற்றி நாம் பார்ப்போம் இது நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பத்தி கேட்டிருக்காங்க என்ன கேட்டிருக்கிறாங்க சீட்டு மடியிலே போடப்படும் அப்ப இந்த சீட்டு போடுற பழக்கம் சரியா இப்போ அப்போ சிலர்கள் ஒன்றாம் அதிகாரத்துல சீட்டு போட்டு பனிரெண்டாவது அப்போ சிலராக அதாவது யூதாசுக்கு பதிலாக மத்தையாவை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்ப இது சரிதானா அப்போ சிலர்களே செஞ்சுருக்கிறாங்களே நான் இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் சமீபத்தில் ஒரு ஊழியக்காரருடைய பத்திரிகையை படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த பத்திரிகையில் அவர் போட்டிருக்கிறார் சீட்டு போடுகிற முறை சரி நீங்கள் சீட்டு போட்டு பார்க்கலாம் தேவ திட்டத்தை அறிந்து கொள்வதற்கு சீட்டு போடுவது ஒன்றும் தவறில்லை அப்படின்னு இருக்கார் தெரிஞ்சுக்கொள்ளுங்க இந்த தேவ சித்தத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி பரிசுத்த ஆவியானவருக்கு முன்னாடி வரைக்கும் தேவ சித்தத்தை அறிவதற்கு ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் ஒரு கேப் இருந்துச்சு தேவனுக்கும் ஜனங்களுக்கும் பாவம் ஒரு தடையாக இருந்ததுனால தேவனை ஜனங்க பார்க்க முடியாம பேச முடியாம இருந்தாங்க ஆதாம் காலத்தில் தொடங்கிடுச்சு கடைசியாக தேவ ஜனங்கள் தேவனோடு கூட பேச வேண்டாம்னு ஒரு இடத்துல சொல்றாங்க மோசே அந்த மலை மேல போகும்போது மலையோடைய அந்த ஜைஜான்டிக்கான ஒரு சீனரியை பார்த்துட்டு அவங்க தேவன் எங்கிட்ட பேச வேண்டாம் அன்னையோட பண்ணிட்டார் ஒரு மீடியேட்டரை உண்டாக்கிட்டார் இப்ப அந்த மீடியேட்டர் யாருன்னா மோசே தேவனை முகமுகமாக தரிசிக்கிறவர் ஆனா தேவனுக்கு தெரியும் மோசேக்கு பிறகு இந்த மாதிரி மலையில ஏறி வந்து முகமுகமா தரிசிக்கக்கூடிய நண்பனை போல சிநேகிதனை போல இருக்கக்கூடிய இருதயத்துக்கு ஏற்றவனான ஒரு உண்மையுள்ள ஊழியக்காரனை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அடுத்த லெவல் உள்ள ஒரு ஆளை இப்ப இப்போ இப்போ தேவஜன்கூட என்ன செய்யலாம் சரி மோசேக்கு அப்புறம் தேவஜனத்துக்கு ஆசாரியர்கள் ஆசாரியர்களிட்டையும் போய் அவங்க என்ன செய்வாங்கன்னா தேவன் சித்தத்தை கேட்டுட்டு வருவாங்க சத்தத்தை கேட்டுட்டு வருவாங்க தேவன் அவர்களுக்கு என்ன செய்வார்னா அந்த ஒரு சத்தத்தின் மூலமாக பதில் கொடுப்பார் இப்ப ஆசாரியனுடைய இப்ப இவரு போய் தேவனுடைய மகாபரிசு போயிட்டு உயிரோட வெளியே வரதுன்றது ஒரு பெரிய விஷயம் ஏன்னா அவரோட பக்கா வரந்தா தான் போய் தேவன் போய் என்ன செய்ய முடியும் சித்தத்தை கேட்டுட்டு வர முடியும் இப்ப அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி இல்லாத ஆசாரியன் வந்துட்டான் ஏழி மாதிரி இப்ப அந்த மாதிரி காலத்தில் தேவசத்தத்தை அறியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்பவே ஆண்டவர் என்ன பண்றாரு தும்மீன் அப்படின்னு வச்சிருக்கிறார் அது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசார் என்னுடைய மார்பதகத்துல ரெண்டு வகையான கற்கள் இருக்கும் இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பூ போட்டு எடுக்கிறதும்பாங்க சிவப்பு பூ வெள்ளப்பூ அந்த மாதிரி ஒரு ரெண்டு கற்கள் இருக்கும் அதுல தேவ சித்தத்தை நினைச்சுக்கிட்டு அவங்க கல் எடுக்கிறதுக்கு ஒரு சித்தத்தை உண்டாக்கு ஏன்னா இது ஆசாரனுடைய பொறுத்து ஏன்னா தேவனோட மலை மேல ஏற இருந்தா பிரச்சனையே இல்லை போய் நேரம் கேட்டுட்டு பார்த்துட்டு வாங்கிட்டே வந்துருவான் ஒருவேளை அதை விட கொஞ்சம் கிளைவா கீழே இருக்கிற ஆரோன மாதிரி ஆட்கள்னா போய் ஆண்டவர்கிட்ட சத்தத்தை கேட்டுட்டு மட்டும் வந்து சொல்லிடுவாங்க இப்ப அதை விட ஸ்டாண்டர்ட் குறைவான ஆசாரிடம் இருந்தாலும் அறியணுமே ஆசாரோட குவாலிட்டினால தேவ ஜனங்களை உற்ற முடியாது அதனால ஆண்டவர் என்ன பண்ணாரு இந்த ஊரின் தும் அதற்கு பிறகு தீர்க்க தரிசிகள் தீர்க்க தரிசன ஒரு ஊழியத்தை உருவாக்கி அந்த தீர்க்க தரிசிகள் மூலமாக தேவன் வந்து கேட்டு சொல்லிட்டு இருந்தார் இந்த தீர்க்க தரிசிகள் இருக்கு எலியா மாதிரி ஆட்கள்னா கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படின்னு கேட்பாங்க எலிசா மாதிரி ஆட்கள்னா எனக்கு முன்பாக வைக்கிறதை பார்க்கிறவங்க அவங்கள கண்கள் திறக்கப்பட்டவங்க அப்படியே பார்த்தே கரெக்டா சொல்லிடுவாங்க அதற்கு பிறகு வரக்கூடிய தீர்க்கதரிசிகள் எல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டியா இல்ல பாருங்களேன் அப்ப குவாலிட்டி யாரும் இறமையா இசைக்க அவங்களும் இருக்காங்க அதற்கு பிறகு நான் சொல்றேன் அப்போ குவாலிட்டி இல்லாதனால இந்த தீர்க்க தரிசிகள் காலத்திலயும் தேவசத்தை அறியறதுக்கு கத்தர் என்ன பண்றாரு குவாலிட்டி இல்லாத தீர்க்க தரிசிகள் இருக்கும் இந்த சீட்டு போடுற மெத்தட்னு வச்சிருக்க இது இருக்கிறதுல எக்ஸ்ட்ரீம்லே லீஸ்ட் மெத்தட் சீட்டு போடுறது இந்த சீட்டு போடுறது ஆரம்ப மெத்தட் எதுனா இந்த ஊரின் தும்மி சீட்டு போட்டு பாக்குறது பேர் எழுதி போட்டு தேவசித்தத்தை இது பழைய பாட்டு முறை புதிய எப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாரோ அவர் சகல நடத்துவார் அவர் என்னிடத்திலிருந்து எடுத்து உங்களுக்கு போதிப்பார் அப்ப நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறவர் எல்லா சித்தத்தையும் தேவனு கிட்ட இருந்து கேட்டு சொல்வார் ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது ஒன்பது வகையான வரங்கள் கிரியே செய்யுது இந்த வரங்கள்ல தீர்க்க தர்சன வரமும் இருக்கு அறிவை போதிக்கும் ஞானத்தை போதிக்கும் வரம் வியாக்கணம் பண்ணுறவர் எல்லாமே நமக்குள்ளே இருக்கும்போது இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் சீட்டு போடுற மெத்தடே கிடையாது ஒன்றாம் அதிகார அப்போச நடவடிக்கைகளில் சீட்டு போட்டு மத்தையாவை தேர்ந்தெடுக்கிறாங்க இந்த மத்தையாவை தேர்ந்தெடுக்கிறத ஆவியானவர் அக்செப்ட் பண்ணார் நாங்கள் இருக்காது ஆண்டவர் சொன்ன வேலை என்னன்னா உன்னதத்திலிருந்து பெலன் வருகிற வரைக்கும் நீங்கள் போய் எருசிலேமில் தங்கிடுங்க அதான் வேலை இவங்க எருசிலேமில் தங்கி இருக்கணும் அவ்வளோதான் இவங்களை போய் யார் அப்போசில் செலக்ட் பண்ண சொன்னது ரெண்டாம் அதிகாரத்தில் தான் உன்னதத்திலிருந்து பெலன் வருது பர்சுத்தாவியானவர் வராரு இவங்க சும்மா இல்லாமல் அங்கேயே சீட்டு போட்டு பார்க்குறாங்க பேர் மத்தையா பேருக்கு விழுது ஆனால் ஆவியானவர் அங்கீகரிச்சாருனோ திருவுளம் பற்றினார்னோ எதுவுமே இருக்காது சீட்டு மத்தையா பேருக்கு விழுந்தது அத்தோட இருக்கும் அவங்கள அவர்கள் சேர்த்து கொண்டார்கள் அவ்வளவுதான் ஆனா பவுல் மேலையும் பர்ணவா மேலையும் கை வைக்கும் போது ஆவியானவர் திருவுளம் பற்றினார் அவங்கள பத்தி ப்ராஃபசி சொன்னார் அப்படின்னு சொல்லி இருக்கும் அப்ப அந்த சீட்டு போடுற மெத்தட் ஏசு உயிர் உடனே ரிஜெக்டட் ஆவியானவர் வந்த பிறகு சீட்டு போடுற மெத்தடும் கிடையாது எந்த விதமான குறி சொல்ற வேலையும் கிடையாது ஊரியும் துமியும் கிடையாது எதுவுமே கிடையாது இப்ப தேவனோடு கூட முகமுகமாக உங்களுக்குள்ள இருக்கிற பரசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள இருந்து பேசுவார் தேவனத்திலிருந்து உங்களுக்கு கேட்டு வாங்கி கொடுப்பாரு தேவ சித்தத்துக்கு நேரா நடத்துவாரு தேவனுடைய சத்தத்தை கேட்க வைப்பாரு முகமுகமா பார்க்கவும் வைப்பாரு இந்த பர்சுத்தாவியர் உங்களை ஸ்டாண்டர்ட் உங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கடைசியா தேவர் சாயலாக மாத்திர வேலை தான் அவர் செய்யறாரு அதனால புதிய பாட்டுல இந்த சீட்டு போடுற மெத்தடு இந்த மாதிரி எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது நம்பாதீங்க இதை வச்சுக்கிட்டு பிழப்பு நடத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்ப உலகத்தார் வந்துட்டு கம்ப்யூட்டரை வச்சு கிளியை வச்சு கைரேகை வச்சு ஜோசியம் பாக்குறதுக்கும் இங்க சீட்டை போட்டு பாக்குறதுக்கு என்ன பெரிய டிஃபரன்ஸ் இருக்க போகுது நமக்கு தேவனே கூட இருக்கிறார் அதனால தேவன் உங்களை ஆவிக்குறைவற்ற தேவசித்தத்தை அறிவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார்கள்